அட்சய திருதியை அன்று இந்த பொருட்களை தானமாக கொடுக்க மறக்காதீர்கள். ஏன் தெரியுமா? அட்சய திருதியை எந்த ஒரு சுபகாரியத்தையும் செய்வதற்கும் புதியவற்றை துவங்குவதற்கும் ஏற்ற நாள். அன்றைய தினம் எது செய்தாலும் குறைவின்றி பெருகி கேண்டே ஆகும். எனவே அந்நாளில் நாம் சில தானங்களை செய்தால் வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும். அட்சய திருதியை மங்களகரமான நாள் என்பதால் இந்நாளில் மஞ்சள், குங்குமம் போன்ற பொருட்களை தானமாக கொடுக்க வேண்டும். கணவரின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கவும் சமூகத்தில் நல்ல பெயரையும் புகழையும் பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் அட்சய திருதியை அன்று குங்குமத்தை தானமாக கொடுக்கலாம். அட்சய திருதியை அன்று அந்தணர்களுக்கு வெற்றிலை பாக்குடன் தண்ணீரை தானமாக கொடுக்க வேண்டும். இவ்வாறு செய்தால் குறைவில்லாத செல்வம் உங்களுடன் இருக்கும். மேலும் பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கு நீரை தானமாக கொடுக்க வேண்டும். பால் அல்லது பால் கலந்த பொருட்களை அட்சய திருதியை அன்று தானமாக கொடுப்பதன் மூலம் வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரித்து அதிர்ஷ்டம் வந்து சேரும். சந்தனத்தை அட்சய திருதியை அன்று தானமாக கொடுத்தால் செல்வ செழிப்பை தருவதோடு ஆரோக்கியமான வாழ்க்கையும் தரும். வெற்றிலை, பாக்கு உள்ளிட்டவைகள் அடங்கிய தாம்பூலத்தை அட்சய திருதியை நாளில் தானமாக வழங்கினால் வாழ்வில் முன்னேற்றம், தலைமை பதவி, அரச பதவி, நிர்வாக பியாருப்பு போன்றவை கிடைக்கும். அட்சய திருதியை அன்று தேங்காய் தானம் செய்ய வேண்டும். எவர் ஒருவர் தேங்காயை தானம் அளிக்கிறாரேயா அவரின் ஏழு தலைமுறையினர் நரகத்திலிருந்தும் பாவங்களிலிருந்தும் விடுவிக்கப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. மேலும் நீர்மேயார் தானமாக வழங்குவது நல்லது. நீர்மையார் தானமாக வழங்கினால் உங்கள் வளர்ச்சி மேம்படும். ஏழைகளுக்கு அட்சய திருதியை நாளில் உடைகளை தானமாக கொடுத்தால் ஆயுள் நீடிக்கும். அதேபோல் அட்சய திருதியை அன்று ஏழைகளுக்கு செருப்பை தானமாக கொடுத்தால் நரகத்திற்கு செல்வது தடுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு Murugan Aaradhanai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.